மரகத நாணயம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட படங்கள் சொல்லலாம். அது எல்லாமே பெரும்பாலும் புதுமுக இயக்குநர்கள் தான் இயக்கியிருக்காங்க. அந்த வரிசையில இந்த படத்தோட மிடில் கிளாஸ் படத்தோட இயக்குனர் திரு கிஷோர் முத்துராமலிங்கம் அவர்களும் வந்து அந்த லிஸ்ட்ல இருக்கிறாரு. ஸோ நிச்சயமா அக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரியோட படங்கள் லிஸ்ட்ல எல்லாமே நல்ல நல்ல படங்களா இருந்திருக்கு. ஸோ கடந்த ஒரு 10 வருஷத்துல வந்தக்கூடிய ஒரு 10 சினிமா எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா இவங்க பேனர்ல வந்த படங்கள் நிச்சயமா அதுல இடம்பெறும். அந்த வரிசையில மிடில் கிளாஸும் அடுத்தடுத்து எடுத்துட்டு போகும் அந்த லெகசியை அப்படின்றத நம்பலாம். ஸோ இப்போ இந்த ஃபங்க்ஷன்றதை தாண்டி நம்ம பேச போற முக்கியமான நபர் வந்து டெல்லி பாபு சார். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சினிமா ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சினிமாவில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டெல்லி பாபு சாரோட டிமைஸ் வந்து ரொம்ப பெரிய இழப்பு இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்றது அவர் கூட நெருக்கமானவங்க, அவங்க பேனர்ல படம் பண்ணவங்க, அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நமக்கும் அது புரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு மனுஷன் தன்னோட கனவை எடுத்துட்டு ஓயாம உழைச்சு அதை எப்படியாவது நிறைவேற்றிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள வந்து இந்த காலம் வந்து அதை உதவி பண்ணுது அவங்களுக்கு அப்படின்னு சொன்னா, தன்னோட கனவு மட்டும் இல்லாம இன்னொருத்தவங்களோட கனவை சேர்த்து எடுத்துட்டு போறவங்கள தான் வந்து இந்த காலம் வந்து வரலாற்றுல வச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்படி டெல்லி பாபு சார் வந்து பல உதவி இயக்குநர்களுடைய கதைகளை, அவங்களுடைய கனவுகளை தன்னுடைய அக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரி மூலியமா
பத்திரிகை ஊடகத்துறையவும் எங்களெல்லாம் வாழ்த்தி வளர்த்துக்கிட்டு இருக்கிற ரசிக பெருமக்களையும் எல்லோரும் இந்த வேளையில் நான் நன்றி அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே டெல்லி பாபு சார் சொல்கிறாங்க, நானும் சொல்லிடுறேன் கடமைக்கு. சக்தி சார் அவர்களுடைய படத்தில் உரிமையின் படத்தில் நான் பாடியிருக்கிறேன். இந்த ஆக்சிஸ் கம்பெனிக்கும் எனக்கும் உரிமையில் ஆரம்பித்து இன்றைக்கி மிடில் கிளாஸ் வரைக்கும் வந்திருக்கு. கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு வழங்கிய எங்கள் சந்தோஷ் சாருடைய பற்றையிலேருந்து வந்த அருமை தம்பி பிரணவுக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பொதுநலமாக நீங்கள் நிறையா படம் மியூசிக் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். சுயநலமாக எல்லா படத்துலையும் என்னை பாட வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். எங்களெல்லாம் வாழ்த்தி எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்து எங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கிற எங்களுடைய சிற்பி சந்தோஷ நாராயண சாருக்கு என்றைக்கும் குடும்ப சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் பாடின பாட்டை எழுதின பாடலாசிரியர் மோகன் ராஜாவுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாத்துக்கும் அன்பை வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பாடியிருக்கிற பாடகர்கள் எல்லாத்துக்கும் நன்றி. எங்களை எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டு இருக்கிற ரசிகர்களுக்கு எப்பவுமே எங்களுடைய நன்றி.
ஆனா ஒரு ரெண்டு வரி அந்த பாட்டை பாடிட்டீங்கன்னா நாங்கெல்லாம்
ஏங்க இது வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் இதில் போய் பாட்டு பாட சொல்லி லீக் பண்ண சொல்கிறாங்களே, பரவாயில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பாடலாமா கேட்டேன்.
அப்படியா?
இசையமைப்பாளரோட ஒப்புதலோடு அதெல்லாம் பாடலாமா
அப்போ நான் பாடணும்னா நான் வந்து என்னோட அவர் சேர்ந்து பாடினாருன்னா கொஞ்சம் பெரிய
ப்ரோ?
நாங்கள் சந்தோஷ் சாருடைய பற்றிலேருந்து வந்தவங்க. எப்படின்னு எங்கள் திறமையை காட்டணும்ல, அதுக்கு தான் கூப்பிட்றேன் நான். அந்த செல்லு கொடுங்கண்ணே, லிரிக் அதில் இருக்குண்ணே.
வாங்க, சும்மா சேர்ந்து feedback ஏதாச்சும் பண்ணுங்க, நான் சேர்ந்து பாடிட்டு வரேன். வேணாமா? பில் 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 பில்லோ பிஸ்ஸு. என் வாட்டு கண்ணு தெரிய மாட்டேங்குது. பில் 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 பில்லோ பில்ஸு, பிரச்சனையில் பார்ப்போம் பிளஸ், என்னன்னு கேளு பாசு, நாங்கெல்லாம் மிடில் கிளாஸ், கொசுவோட ஃப்ரெண்ட்ஸை போட்டு சில நாள் தூக்கத்தை விட்டு ஃபேனோட சத்தம் கேட்டு படிப்போமே புதுமெட்டு. ஆனாலும் இந்த லைஃப் தான் கெத்துன்னு சொல்வோம், மனக்கோட்டை கட்டி கிங்க வாழ்வோம், இருப்பதை வச்சுக்கிட்டு மச்சு சிரிக்க ட்ரை பண்ணும் மனம் பாரு தெளிவான கொலை பண்ணுங்க. ஆனா எங்க லைஃபே ஜோறு சர்தான் போ சார். இந்த மைக்கில் கொஞ்சம் பாடுங்க ஐயா, சேர்ந்து. எங்குங்கோ சலிப்பெல்லாம் சமாளிச்சு சக்சஸ் பண்ணும் டீமுங்கோ, வந்தாலும் வரலனாலும் நாங்க ஆல்வேஸ் வெயிட்டுங்கோ, மிடில் கிளாஸ் சேலஞ்ச் எல்லாம் கைய விடவும் ஹைட்டுங்கோ. எவ்வளோ பெரிய பல்லவி பாருங்க. நன்றி. உண்மையிலே இந்த ஸ்டுடியோக்குள்ளே போய் பாட்டை கேட்ட உடனே சாருடைய ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா நாங்கள்லாம் சினிமாவில் வர்றதுக்கு முன்னாடி இண்டிபெண்டாக எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத சாரோட பயணித்து நான் பக்கத்தில் இருந்து பார்த்தவன். ரொம்ப சந்தோஷம். பட்டறையை உருவாக்கி கொடுத்தவருக்கும் பட்டறையில் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நன்றி. இந்த படத்தை 21ஆம் தேதி போய் எல்லோருமே திரையில் பார்த்து எங்களை வாழ்த்தணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி.
நன்றி ப்ரோ. ஃபோன்லயோ இல்லை லேப்டாப்லயோ பார்க்கும்போது இருந்திருக்கு. ஸோ இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணிருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச பயங்கரமான என்டர்டெய்னர் குரேஷி அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு டெல்லி பாபு சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஓமை கடவுளை முடிச்சுட்டு ஒரு இன்டர்வியூ வந்து நான் எடுத்தேன் ஒரு சேனலில், அவங்களோட அந்த மூவி டீமை. அப்போ நான் போய் கேட்டேன், சார் எனக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுங்க சார், நான் அந்த மாதிரி சேனலில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. அப்போ சார் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி எல்லோரும் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினச்சேன். பட் ஒரு 30 நாளில் ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்துட்டு இந்த படத்துக்கான ஒரு கால் வந்து கூப்பிட்டாங்க. ஒரு நல்ல ரோலில் இருக்குது பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ அப்புறம் அது கிடச்சது. ரொம்ப சந்தோஷம் ஓவரால் அந்த படத்தில்.
ஒரு முனிஷ்காந்த் சாரை பற்றி ஏதாவது சில வார்த்தைகள், ஏன்னா அவரோட தான் நிறைய சீன்ஸ் உங்களுக்கு இருக்கு.
முனிஷ்காந்த் இருக்காரா? ஏன்னா ப்ரொமோஷன் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு இப்போ சரி நம்ம மிடில் கிளாஸ் ரிலீஸ் பண்ண போகிறோம், ப்ரொமோஷன் ஆரம்பிக்க போகிறோம், தம்பி நீங்கள் வந்துருங்க வேறு லெவலில் இருக்குது அப்படின்னா. சரி ஓகேன்னு சொல்லி நான் உள்ளே போனேன். உள்ளே போகும்போது என்னை பார்த்தோன்னே சொன்னார், அடுத்த சிவகார்த்திகேயன் வந்தாச்சு அப்படின்னாரு. இப்போ ஒரு 20 பேர் பேசியிருக்காங்க. யாராவது என் பேரையோ இல்லை அந்த ஆட்டோக்காரருக்கு யாரு ஒரு ஆள் இப்போ தெரியாது நம்ம பேர் சில பேருக்கு, அட்லீஸ்ட் ஒரு ஆட்டோக்கார மாதிரி ஒரு பையன் வந்தான் இது ஓகே நாள் அப்படி அந்த மாதிரி இருக்குது. அவர் இதனால தான் நான் கூட யோசிப்பேன், முனிஷ்காந்த் எப்போ வந்து கதையின் நாயகன் கதாநாயகன் சொன்னாலே அவர் வந்து ஐயோ சார் நீங்கள் வர எதையாவது கிளப்பி விட்றாதீங்க சார், நமக்கு இதெல்லாம் சட்டாகாது. நான் யோசிப்பேன் ஏன் சார் இப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு. ஒருவேளை உண்மையிலேயே வந்து அவருக்கு அது ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லையா, இல்லை வந்து காமெடி ட்ராக் நல்லா போயிட்டு இருக்கு, உனக்கு பாட்டுக்கு இப்படி ஓட்டா மாட்டி விட்டு அதுக்கப்புறம் ஒரு படத்துக்காட்டி ஒரு வருஷம் வெயிட் பண்ண வருஷம் நம்ம பார்க்கலாம். அதுதானே சார்? அதேதான் அதேதான். இந்த மாதிரி ஒரு ட்ராக்கை செட் பண்ணி விட்டோம்னா அப்புறம் அவருக்கு வந்து ஒரு மல்டி அதை பண்ண முடியாது அப்படி, அதனால இருக்குமோன்னு எனக்கு தெரியல. அதனால அவர் தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். முடிச்சுட்டு போகும்போது அவர் பேசுகிறேன். பட் டு பி ஹானஸ்ட், எனக்கு வந்து உண்மையிலேயே நாங்கள் இப்போ டெலிவிஷனில் பண்ணுறோம், நிறைய பேர் சொல்லுவாங்க நல்லா காமெடி பண்ணுறீங்க, நல்ல ஒரு ஐடியா, நல்ல காமெடி ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு. பட் அது பிக் ஸ்க்ரீன்லாம் ஏன் வரதில்ல வரதில்ல அப்படின்னு கேட்கும்போது ஆக்சுவலாக உண்மையிலேயே அது வேறையாக இருக்குது, இது வேறையாக இருக்குது. ஏன்னா இது ஒரு ப்ரிப்பேர்டு ஒர்க்காக இருக்குது. அது ஒரு ஸ்கிரிப்டாக எடுத்துகிட்டு அந்த கேரக்டரை நம்ம வந்து ஒரு உள்வாங்கி அதுக்கு மேலே போய் பண்ணணும். இப்போ டெலிவிஷன்னா ஸ்பாட்டில் டக் டக்குன்னு நமக்கு ஒரு டைமிங் சென்ஸ் இருந்தால் அது பண்ண முடியும். பட் இது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. இதுக்குன்னு ஒரு ப்ரிப்ரேஷன் இருக்குது. அது வந்து நான் கிஷோர் அண்ணா கிட்ட போனதுனால ஏதோ தப்பிச்சேன்னா, ஏன்னா ஃபஸ்ட்டு நாளே வந்து ஒரு ஸ்கிரிப்டோடு இருந்து இதான் இதை பண்ண போகிறீங்க, இதான் பண்ண போகிறீங்க, எல்லாம் பக்காவாக வந்து இது எங்களை எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எங்கள் கூட ஒர்க் பண்ணவரில் வந்து முனிஸ் அண்ணன் ரொம்ப நல்ல மனுஷன். ஃபஸ்ட்டு அவர் வந்து ஒரு உண்மையிலேயே ஹீரோ மாதிரியே இல்லை, ரொம்ப ஜாலியாக இருப்பார். டக்குன்னு நான் தம் அடிச்சுட்டு பாதி வச்சு அதை எடுத்து அடிப்பார். ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு கை, அந்த மாதிரி எங்களுக்கு உள்ள ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்புறம் மேம் கூட எனக்கு வந்து பெருசாக காம்பினேஷன் இல்லை, பட் அவங்கள எனக்கு தெரியும். அப்புறம் முனிஸ் அண்ணன், அப்புறம் கோடாங்கி ரிவ்யூஸ் அவர், அப்புறம் அந்த one and only the real OG Radha Ravi sir கூட இருந்துச்சு. ஏன்னா அவர் தான் எங்கள் எல்லாரையுமே வந்துட்டு செம்ம ஃபன் பண்ணார். எங்களுக்கு ஒரு 11 நாள் ஒரு 12 நாள் அவர் கூட ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா யாருமே யாரையுமே கலாய்ச்சிக்க மாட்டோம். பட் அவர் வந்தாருன்னா செட்டில் எல்லாரையும் கலாய்ப்பார். சுதர்சன் சார்லாம் வச்சு வாங்குவாப்புல வேற லெவலில். அது அந்த தம்பி வந்து பொண்ணுங்க கொஞ்சம் அழகாக இருந்தால் ஒரு மாதிரி கேமரா ஆங்கிள் செட் பண்ணுவான், நம்மளை கண்டுக்க மாட்டான் போட அந்த மாதிரி பேசுவார். அது மாதிரி ரொம்ப சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப சென்சிபிளாக இருக்கும் அவர் சொல்கிறதுலாம். ஒரு வாட்டி ஒரு ஷாட்டை கொஞ்சம் சீட் பண்ணி எடுக்கிறோம் சார், கொஞ்சம் அப்படி வாங்க சார், டக்குன்னு வந்துருங்கன்னா ஃபஸ்ட்டு கேமராவே மூவ் ஆகலை. அதுக்கு அவர் சொன்னார், இது ஃபஸ்ட்டு கேமரா மூவ் பண்ணுங்க தம்பி, அப்புறம் ஆர்டிஸ்ட்டை கூப்பிடுங்க, வண்டலூரில் சாப்பிட்றதுக்கு இங்கே வாயை திறந்துட்டு போக முடியும். நான் யோசிச்சு மிரண்டுட்டேன் நான், என்னடா மனுஷன் என்னடா இப்படி ஒரு ஸ்கில்லாக எப்பேற்பட்ட ஒரு பஞ்சை வந்து அசால்ட்டாக அடிக்கிறாரு. ஸோ அவர் கூடலாம் ஒர்க் பண்ணது நிறைய எனக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அப்புறம் கோடாங்கி ரிவ்யூ சார், அவர் நல்லா நிறைய ஹெல்ப் பண்ணார். அப்புறம் வந்து இவங்க இது பூர்ணேஷ், ஐயோ அது வேறு அப்படி சொல்லக்கூடாது, ஜெயம் ரவி சார் கூட ரவி மோகன் சொல்லாமல் விட்டுறலாம், இவரை வந்து இப்போ தேவ் அப்படின்னு தான் சொல்லணும். So Dev sir and Durai sir, DD combo. ஜென்ரலாக ஒரு டிடி காம்போனா வந்து குடிக்கிறவங்களை பிடிப்பாங்க, இவங்க நடிக்கிறவங்களை பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அற்புதமாக அந்த வகையில் எங்களுடைய இந்த க்ரூ வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு டீம். அவங்க கூட அந்த இது ப்ரொமோஷன் அப்போ தான் நான் அவங்கள மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்வீட், ரொம்ப ஜாலியாக பழகுனாங்க. ஓவராலாக படத்தை பற்றி சொல்லணுன்னா வந்து அதான் மிடில் கிளாஸ், அதுக்கு ஏற்ற மாதிரி விஷயம் இருக்கும். அது இல்லாமலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வித்தியாசமாக செகண்ட் ஹாஃப்லாம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரொமோஷன் அப்போ சொன்னாங்க நவம்பர் 21 நம்ம படம் மட்டும்தான் வருது, வேற லெவலில் இருக்கும்னாங்க. 3 நாளில் டப்புன்னு மாஸ்க்குன்னு ஒரு படம் வருதுனாங்க. அடுத்த ஒரு 2 நாளில் தம்பி இப்போ தான் இப்போ இன்னொரு படம் வருதுனாங்க. இப்போ நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு டீசர் பார்த்துட்டு வரேன், நவம்பர் 21 ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 படம் 6 படம் கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா படமே வந்து ஒரு உழைப்பு போட்டு தான் பண்ணுறாங்க எல்லாருமே. ஸோ உங்களுக்கு பிடிச்ச படங்களை வந்து நல்லா கொண்டாடுங்க. பட் இந்த படம் எங்கள் படம், நான் அதை வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். உண்மையிலேயே நிறைய பேர் மனசு பிடிக்கும். நல்ல ஒரு படம். அண்ட் இதுக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. Thank you, thank you so much.
நன்றிண்ணா, நன்றி. இப்போ அடுத்து என்னென்ன படங்கள், எவ்வளோ படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த படம் வந்ததுக்கப்புறம் வாய்ப்புகள் நிறைய வரும்னு எதிர்பார்க்குறோம்.
தம்பி, நான் சொன்ன மாதிரி நீ பேசி
இல்லை இல்லை இல்லை, நான் நல்ல முறையாக கேட்குறேன்.
இல்லை, அப்படிதான் உண்மைதான். நான் சொன்ன மாதிரி தான், டெலிவிஷன் வேற இது வேற அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகுது. பட் அதுக்கான ப்ரிப்பரேஷன் நான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு சில பெரிய படங்கள், அப்புறம் வெப் சீரிஸ், இந்த மாதிரி பெருசாலாம் கமிட் ஆகி பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர்ண்ணே,
ஸோ நல்லா வரும்னு நினைக்கிறேன். கற்றுப்பேன். Thank you, thank you, thanks, thank you, thank you.
வாழ்த்துக்கள்ண்ணே, வாழ்த்துக்கள். இதில் பார்க்க ரொம்ப சந்தோஷம்ண்ணே, வாழ்த்துக்கள். Thank you, thank you.